வணக்கம் குழந்தைகளே, எனது பெயர் சன்னி, வெயிலின் ஒளிக்கீற்று. எனக்கு அழகான பழங்களின் உலகத்தில் பிரகாசிக்க பிடிக்கும். இன்று நம் பழங்களின் பேரணி நடக்குது. அங்கே எல்லா பழங்களும் தங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டு ஏன் அவை சிறப்பு என்பதை சொல்லப் போகின்றன. வாங்க, அவங்களை சந்திப்போம். முதலில் ஒரு சிவப்பு மிருதுவான மின்னும் பழம் வந்திருக்கிறது.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஆப்பிள். நான் இனிப்பாகவும் மொறுமொறுப்பாகவும் இருப்பேன். எனது நார்ச்சத்து உங்கள் வயிற்றை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. மேலும் நான் உங்கள் உடலை வலிமையாக்கும் வைட்டமின்களும் கொண்டிருக்கிறேன். ஒரு ஆப்பிள் தினமும் சாப்பிட்டால் மருத்துவரை பார்க்கத் தேவையில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
வாவ் ஆப்பிள், நீ உண்மையிலேயே அற்புதமானவள். ஓ, பாருங்கள், மஞ்சள் நிறப் பழம் அடுத்ததாக வருகிறது.
வணக்கம், நான் வாழைப்பழம். நான் மிருதுவாகவும் இனிப்பாகவும் இருப்பேன். எனது பொட்டாசியம் உங்கள் தசைகளை வலிமையாக்க உதவுகிறது. உங்களைப் போன்ற சுறுசுறுப்பான குழந்தைகளுக்கு இடையில் எடுத்துக்கொள்ளக்கூடிய சரியான உணவு.
நன்றி வாழைப்பழமே, நீ ஒரு நட்சத்திரம். ஓ, இங்கே ஆரஞ்சு நிறத்தில் ஒரு பழம் வந்து கொண்டிருக்கிறது.
வணக்கம் குழந்தைகளே, நான் ஆரஞ்சு. நான் சுவையாகவும் வைட்டமின் சி நிறைந்ததாகவும் இருப்பேன். இது சளியை தடுக்க உதவுகிறது. எனது சுவை உங்கள் முகத்தில் புன்னகையை உருவாக்கும். மேலும் எனது சாறு காலை உணவுக்கு சிறந்தது.
அதிசயமாக இருக்கிறாய் ஆரஞ்சு. இங்கே சிறிய கருப்பு விதைகளுடன் ஒரு பச்சை பழம் வருகிறது.
வணக்கம், நான் கிவி. நான் சிறியவன், ஆனால் சக்தி வாய்ந்தவன். எனது வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகின்றன. எனது மயிரான தோல் வேடிக்கையாக இருக்கலாம், ஆனால் எனது உள்ளே சுவையாகவும் வியப்பாகவும் இருக்கிறது.
கிவி, நீ உண்மையிலேயே தனித்துவமானவன். இதோ தோகை உள்ள பழம் வந்துவிட்டது.
வணக்கம், நான் அன்னாச்சி பழம். நான் ஒரு சிறு புளிப்புச் சுவையுடன் உள்ள இனிமையானவன். நான் செரிமானத்திற்கு உதவுகிறேன் மற்றும் உங்களுக்கு அதிக ஆற்றலை அளிக்கிறேன். மேலும் எனது சுவை உங்கள் உணவை ஒரு கொண்டாட்டமாக மாற்றும்.
என்ன ஒரு ராஜமரியாதை அன்னாச்சி பழமே! இங்கே ஊதா நிறத்தில் ஒரு கூட்டமாக வரும் பழங்கள் இருக்கின்றன.
வணக்கம், நாங்கள் திராட்சைகள். எப்போதும் ஒன்றாக இருக்கிறோம். நாங்கள் வைட்டமின்களும் இயற்கையான இனிப்பும் கொண்டுள்ளோம். இது உங்களுக்கு ஆற்றல் அளிக்க உதவுகிறது. எங்களை எளிதாகவும் ஆரோக்கியமான இடைவேளை பானமாக குடிக்கலாம்.
என்ன ஒரு வேடிக்கையான கூட்டம்! இறுதியாக பச்சை தோலுடன் உள்ள ஒரு பெரிய பழம் வந்திருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். நான் தர்பூசணி. நான் சாறு நிறைந்ததும் புத்துணர்ச்சியூட்டுவதுமானவன். சூடான நாட்களில் சிறந்தவன். நான் உங்களை குளிர்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கிறேன்.
என்ன ஒரு சுவையான பேரணி! உங்கள் நன்மைகளை பகிர்ந்து கொண்ட பழங்களுக்கும் நன்றி. பழங்களை சாப்பிடுவது உங்களை வலிமையான, மகிழ்ச்சியான, ஆரோக்கியமானவர்களாக மாற்றும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சரி குழந்தைகளே, உங்கள் பிரியமான பழம் எது? அவற்றையெல்லாம் முயற்சித்து அவற்றின் இனிய தன்மைகளை அனுபவியுங்கள். நாம் மறுபடியும் ஒரு நாள் சந்திப்போம். பாய்.